போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் செய்தியாளர்களை திருச்சியில் சந்தித்து பேசியுள்ளார். போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: ஒன்றிய ரயில்வே துறை வெளியிட்ட செய்தியே தராமல் புதிய செய்தியை ரயில்வே அமைச்சர் தருகிறார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி ஐநூறு புள்ளி ஆறு ஒன்று ஹெக்டேர் பரப்பளவுள்ள நிலங்களுக்கு நில எடுப்பு செய்ய நிர்வாகம் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு ஹெக்டேர் பரப்பளவுள்ள நிலங்களுக்கு ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கப்படவில்லை என்றும், பத்தொன்பது ரயில்வே திட்டங்களுக்கு இருநூற்றி எழுபத்தி மூன்று ஹெக்டேர் பரப்பளவுள்ள நிலங்களில் ஆயிரத்தி நூற்றி தொன்னூற்றி எட்டு ஹெக்டேர் பரப்பளவுள்ள நிலங்கள் நில எடுப்பு பணிகள் முடிவடைந்து ரயில்வே துறையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், நிர்வாக திறமையின்மையால் தான் தமிழ்நாடு அரசு பல்வேறு நெருக்கடிகளை சந்திப்பதாக எடப்பாடி பழனிசாமி வைத்த குற்றச்சாட்டு குறித்த கேள்விக்கு, அவர் ஆட்சியில்தான் நீட் கொண்டுவரப்பட்டது, உதய்மின் திட்டம் கொண்டுவரப்பட்டது, மாநில உரிமைகளை ஒன்றிய அரசிடம் அடமானம் வைத்தார். ஆனால் சிறந்த நிர்வாக திறமை இருப்பதால் தான் நிதி நெருக்கடிகள் இருந்த போதும் பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் நிறைவேற்றி வருகிறார். நம்முடைய மாநிலத்திற்கும் வளர்ச்சிக்கும் என்ன தேவையோ அதனை முதலமைச்சர் தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார். ஒன்றிய அரசின் கொள்கைகளை எதிர்த்து அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் வரும் பனிரெண்டாம் தேதி வேலைநிறுத்த போராட்டம் நடத்தப்பட உள்ளது. அன்றைய தினம் பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாத வகையில் பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
வந்து இந்திய அரசு வந்து நாம் மாத்திரமில்லை, இது கேரளாவில் வந்து கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இருக்கிறது, தெலுங்கானாவில் காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கிறது, கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கிறது. அந்தந்த மாநிலத்திற்கு உரிமையானவற்றை வழங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய மாநிலத்தின் கோரிக்கை. அதை ஒரு ஒரு மாநிலத்திலேருந்து ஜிஎஸ்டி போட்டு வாங்கும்போது மட்டும் அவர்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. ஆனால் உரிய பங்கீடு வழங்குவதற்கு முன்வரவில்லை என்றால் நாம் போராடித்தான் வாங்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம்.
இல்லை, அது எப்படி வாங்குவீங்க? அது
அதாவது பல விஷயங்களுக்கு வந்து நம்ம நீதிமன்றத்துக்கு போயிருக்கோம். நீங்கள் வந்து போராட்டம்னா போராட்டமே இருக்க முடியாதுங்க. சுதந்திரத்துக்கு காந்தி வந்து போராடினதுனால தான் சுதந்திரம் கிடைச்சது. நம்ம போராட்டமாக அதுக்காக நம்ம போயிட முடியாது. நீதிமன்றத்துக்கு பல விஷயங்கள் போய் தீர்வு கண்டுக்கிறோம். இப்போ உங்களுக்கு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் நியமிக்கின்ற விஷயங்களில் நீதிமன்றத்திற்கு போயிருக்கிறது போல் பல விஷயங்களுக்கு நீதிமன்றத்திற்கு போகும். தேவைப்படும் போது அது போன்ற நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
சார், ரயில்வே துறையை நம்ம டேக் ஓவர் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இல்லை சார், ஒரு கமிட்டி, ஒரு கோர் கமிட்டி இந்த மாதிரி.
அது அதாவது
ரயில்வே, தமிழ்நாடு ரயில்வே நாங்கள் நிர்வாகம் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி
அதாவது அது ஒரு மிகப்பெரிய முதலீடு செய்யப்பட வேண்டிய துறை. இப்போ சென்னை மாதிரி ஒரு இடத்துல ஒரு மெட்ரோ, இப்போ கோயம்புத்தூருக்கு மதுரைக்கு அவங்க பரு மறுக்கப்படுகின்ற நேரத்தில் அதை நாம் சமாளிக்க முடியும் என்கின்ற நிலை வருங்கிற போது எதிர்காலத்தில் தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் நம்ம ட்ரில்லியன் டாலர் கனவுல பொருளாதாரத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். ஒரு இடத்தில் அப்படி ஒரு வாய்ப்பு வந்தால் நிச்சயமாக செய்ய வேண்டிய சூழல் வந்தால் செய்ய தான் வேணும், செய்ய வேண்டியதான் வரணும்.
ரயில்வே விமானம் எல்லாம் நம்ம.